Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் அழகரத்தினம் நிஷாந்தன். செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
நான்கு மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்றுள்ளோரின் தண்டனையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகளை செயலிழக்கச் செய்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாது என கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. சமஷ்டி அதிகாரத்திற்காகவே தமிழ் மக்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீண்டும் நினைவூட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் காவல்துறையின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நீதி வேண்டி போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. ஈரான் அரசாங்கத்திற்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு வெளியிட்ட புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுநுவர, ஹங்க இகல கோரளை, தொலுவ, ஜட்டினுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தின் கேகாலை, எட்டியாந்தோட்டை, மாவனல்ல, தெஹியோவிட்ட, அரநாயக்க ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் லக்கல பல்லேகம, அம்பன் கங்கன கோரளை, உக்குவல, வில்கமுவ, ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் ரத்னபுரி பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் மீகஹிவுல, கந்தகெட்டிய, ஹப்புத்தலை, பசறை மற்றும் பண்டாரவளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் வலஸ்முல்ல பிரதேச செயலக பிரிவுக்கும், கண்டி மாவட்டத்தின் உடபலாத, உடுநுவர, பாதஹேவாஹெட்ட, பாஸ்பாகே, கோரளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் தெரணியகல மற்றும் புலத்கோபிட்டிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் மல்லவப்பிட்டிய பிரதேச செயலக பிரிவுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் வெள்ளவாய பிரதேச செயலக பிரிவுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் மத்துரட்ட, கொத்மலை, ஹங்குராங்கெத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் குருவிட்ட, நிவித்திகல, எஹலியகொட மற்றும் கொலன்ன ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் விடுக்கப்பட்ட முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல, காலி மாவட்டத்தின் நியகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் மெததும்பர, பாததும்பர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் படல்கும்புர பிரதேச செயலக பிரிவுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் நில்தாண்டஹின்ன, வலப்பனை, நோர்வூட், அம்பகமுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் கிரியல்ல, கலவான மற்றும் அயகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அவதானத்துடன் செயற்படுவதற்கான எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ளது. இதேவேளை தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக பதுளை பசறை வீதியின் ஆறாம் கட்டை பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் குறித்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்துக்காக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே வாகன சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே நேரம் நிலவும் சீரற்ற வானிலையை தொடர்ந்து கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி முதல் ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே குறித்த கடற்பிராந்தியங்களில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு கடற்றொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதால் சுங்காவில முதல் பொலனறுவை சோமாவதி வரையிலான வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ரத்தினபுரி அகலியகுட பகுதியில் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி குறித்த பகுதியில் நூற்று எழுபத்தொரு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் நூறு மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் வேளையில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளிட்ட ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனை அனுபவிப்போருக்கான தண்டனை காலத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் அறிக்கையை எதிர்பார்த்துள்ளதாக நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிக்கின்றார். Sooriyan செய்திச் சேவைக்கு வழங்கிய விசேட செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி நீதியரசர் எஸ் துரைராசா தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட குழு குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்களின் தண்டனை குறைப்பு தொடர்பான சாதகமான நிலைமைகள் தொடர்பில் இந்த குழு பரிசீலித்து வருவதாக நீதியமைச்சர் குறிப்பிட்டார். குறித்த குழுவின் பரிந்துரை அறிக்கை கிடைத்தவுடன் புதிய கொள்கைகள் வகுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இதனூடாக வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் மிக நீண்ட காலமாக தண்டனை அனுபவிப்பவர்களின் தண்டனையை குறைப்பது தொடர்பில் மறு பரிசீலனை செய்யப்பட உள்ளதாகவும் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார்.
தனிப்பட்ட உரிமை மற்றும் மனித உரிமைகள் செயலிழக்கும் நிலையினை ஏற்படுத்தி தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்த முடியாது என கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவு குறித்து நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளது. கருத்து சுதந்திரம், வெளிப்பாட்டு சுதந்திரமற்ற நாடு மகிழ்ச்சியான நாடாக இருக்கப் போவதில்லை எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவதோடு தற்போது வரைவாக இருக்கின்ற பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாக்கும் சட்டத்தினை அரும்பிலேயே கைவிடுங்கள் என்று கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஒரு நாட்டில் ஊடகத்துறையானது சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் இயங்கக்கூடிய செயற்படக்கூடிய நிலையினை நிலைமை காண காணப்படுவது அவசியம் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவில் காணப்படுகின்ற மிகவும் கடுமையான அடக்குமுறை மற்றும் ஜனநாயக எதிர்ப்பு ஏற்பாடுகள் காரணமாக அதனை உடனடியாக அகற்றிக் கொள்வதே சிறப்பான நடைமுறையாக காணப்படும் என்பது தமது அமைப்பின் வேண்டுகோள் எனவும் கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சிவில் பிரஜைகளின் அடிப்படை உரிமைகள் மற்றும் ஜனநாயக பெறுமதிகளுக்கு பாரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் இத்தகைய விசேட அடக்குமுறைகளுக்கான சட்டங்களுக்கு பதிலாக நாட்டில் நடைமுறையில் உள்ள சாதாரண குற்றவியல் சட்டங்களை இற்றைப்படுத்தி சட்டத்தின் ஆளுமையை உறுதிப்படுத்துமாறு அந்த சங்கம் கோரியுள்ளது. இதனூடாக பிரஜைகளின் மனித உரிமைகளை உறுதிப்படுத்தி அவர்களது பாதுகாப்பான வாழ்க்கைக்கு வழிகோலுமாறும் கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. சமஷ்டி அதிகாரத்திற்காகவே அரசாங்கத்திற்கு தமிழ் மக்களின் ஆணை கிடைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தமிழ் மக்களுடைய ஆணை வந்து சமஷ்டிக்காக தான் கிடைச்சிருக்கு. தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதாக இருந்தாலும் கூட ஒற்றையாட்சியை நிராகரித்த ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை மட்டும்தான் அதை தீர்க்கும். ஆனால் இந்த அரசாங்கம் அவ்வகையான ஒரு தீர்வை, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் அங்கீகரிக்கிற ஒரு தீர்வை கொடு கொண்டு வரவே மாட்டினோம் கொண்டு வரவே மாட்டோம். அவை வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வர போயினோம். அதை கொண்டு வந்தே தீர்வினோம்.
அடுத்த தேர்தல் ஒன்றில் பின்னடைவை சந்தித்தால் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்கு அது தடையாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி முறைமையும் நீக்கி தமிழ் மக்களையும் ஒற்றையாட்சியை ஆதரித்ததாக வந்து காட்டுறதுக்குரிய ஒரு முயற்சியில் தான் அவர்கள் இருக்கிறார். இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றுறதுக்கு முன்னம் ஒரு தேர்தலை வச்சு அந்த தேர்தலில் வந்து அவை வெற்றி பெறாவிட்டால், இல்லாட்டி கணிசமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மைக்கும் விட ஒரு குறைஞ்ச ஒரு வாக்கு வங்கியைத்தான் காட்டக்கூடியதாக இருந்தால் அந்த அரசியலமைப்பை கொண்டு வந்த நிறைவேற்றதையும் வந்து அவையால் ஒரு செய்ய முடியாத ஒரு காரியமாக மாறும்.
அத்துடன் அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வராது அரசாங்கம் அடுத்த தேர்தலுக்கு செல்லுமாயின் படுதோல்வியை சந்திக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆகவே அதை செய்யாமல் வந்து அடுத்த தேர்தலுக்கு போகிறார். அவை படுதோல்வி அடையணும். என்ன பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தையும் காட்டலாம். அப்போ அதை செய்ய வேணும் என்றால் மாகாண சபை தேர்தலை மேக்சிமம் வந்து பிற்போடுறதை தான் அவை விரும்புவினம். அரசியலமைப்பு ஒன்று கட்டாயம் கொண்டு வர வேணும். கொண்டு வரதாக இருந்தால் அது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு நாளும் ஒரு தீர்வாக இருக்காத ஒரு காரியமாகத்தான் அது வரும்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் காவல்துறையினரின் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த அயுப்ராஜ் அருள் பாயசுக்கு நீதி வேண்டி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. முன்னதாக கடந்த பத்தாம் தேதி அல்லைப்பிட்டி பகுதியில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. அதனை கண்டித்து மனித உரிமைகள் ஆர்வலர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வேலன் சுவாமிகள், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன், யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினர்கள், உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரது சங்கத்தினர், மனித உரிமை ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இதுவரைக்கும் இந்த பிள்ளை கண்டு சொல்லி போலீஸ்லயோ கோர்ட்ஸ்லயோ வழக்கண்டு சொல்லி எதுவுமே தாக்கப்படவில்லை. இந்த பிள்ளை கொண்டே வாகனத்தை கொண்டு விட்டு இருக்குது ஐயா. வாகனம் ஓட ஓட சுற்றிருந்தா ரோட்ல வாகனம் தடம் பிறண்டிருக்கும், அல்லது அடுத்தவைக்கு ஏதாவது ஒரு இடையூறு நடந்திருக்கும். வாகனத்தை கொண்டே நிப்பாட்டினா அப்புறம் ஏன் ஐயா இந்த பிள்ளை மேல சுடணும்? இதுக்கு ஒரு நீதி இந்த அரசாங்கம் வழங்காது, வெளி அரசாங்கம் வழங்காது. காசுக்காரனுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட்டும். இந்த கஷ்டப்பட்டவனுக்கு ஒரு நீதியும் இல்லையோ? எந்த வீட்டுல நடந்தது கொலை இல்லையோ ஐயா? ஏன் பாதுகாக்கினோம்? என்னத்துக்கு அரசாங்கம் பாதுகாக்குது என்ற பிள்ளைய சுட்டவன?
எந்த விதத்திலேயும் வந்து ஒரு குற்றம் செய்திருந்தால் அவருக்கு எதிரான நடவடிக்கையை அவர்கள் எடுக்கலாம். அதுக்காக சுட்டு கொலை செய்வது என்பது மிகவும் தவறு.
வன்முறையை பயன்படுத்தி சுட்டுக் கொல்வது என்பது மிகவும் ஒரு அநியாயமான செயல். அதனை ஏற்றுக்கொள்ளவே முடியாத செயல்.
இந்தியாவை ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பராகவும் பங்குதாரராகவும் தான் கருதுவதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஊடகம் ஒன்று வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக சிங்கள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்தியா தொடர்பான தனது கட்சியின் பழைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சியின் ஆரம்ப காலத்தில் இந்திய விரிவாக்க கொள்கை குறித்து ரோஹண விஜயவீர கொண்டிருந்த கடுமையான கருத்துக்கள் டில்வின் சில்வாவின் இந்திய பயணத்திற்கு பின்னர் மாறியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
ஹட்டன் நகரில் முன்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் முன்பள்ளிகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் தோட்ட நிர்வாகங்களால் வழங்கப்பட்ட கட்டடங்களில் நடத்தப்படும் முன்பள்ளிகள் சில அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக தொடர்ந்தும் செயற்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பள்ளி இல்லாமல் இந்த சமூகம் எவ்வாறு கல்வியிலே முன்னேற முடியும்? தோட்டங்களிலே முன்பள்ளி நடப்பதில்லை. ஆனால் தோட்டங்களிலே பிள்ளை மடுவங்கள் இருக்கின்றன. முன்பள்ளி நடத்த போனால் அதை தோட்ட நிர்வாகங்களும் நிறுவனமும் மற்ற நிறுவனங்களும் தடை செய்கின்றன.
இதுல வந்து நாங்க பதிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் தான் நாங்க வச்சிருக்கோம். நாங்க அனைவரும் டிப்ளமா செய்துட்டு தான் நாங்க இந்த பாடசாலைகளை ஆரம்பித்து செய்து கொண்டு போகிறோம். இருப்போது எங்களுக்கு ஆங்காங்கே முன்பள்ளிகள் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. ரதால நாங்க முன்பள்ளி ஆரம்பிக்க போனோம். அங்க எங்களுக்கு தோட்ட நிர்வாகம் ஒத்துழைப்பு வழங்கவில்லை, மூட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஈஸ்டேல் முன்பள்ளி இந்த பாடசாலை மூடப்பட்டு நாங்க மீண்டும் ஆரம்பிக்க போகும்போது எங்களுக்கு தோட்ட நிர்வாகம் அதை திறப்பதற்கான அனுமதி கொடுக்கல.
தீயணைப்பு பிரிவில் பெண்களை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவின் தலைமை தீயணைப்பு அதிகாரி P T K A Wilson இதனை தெரிவித்துள்ளார். தீயணைப்பு பிரிவில் பெண்களின் தேவை அதிகரித்துள்ளமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தீயணைப்பு சேவையில் பெண்களை இணைத்துக் கொள்வதற்காக சுமார் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் இதுவரை செயற்படுத்தப்படவில்லை எனவும் தீயணைப்பு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பெண்களை ஆட்சேர்ப்பு செய்யும் போது முதல் கட்டமாக மேல் மாகாண உள்ளூராட்சி மன்றங்களின் கீழில் உள்ள எட்டு தீயணைப்பு பிரிவுகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாநகர சபை தீயணைப்பு துறைக்கு முன்னோடி திட்டமாக பெண் அதிகாரிகளை நியமிக்க முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தலைமை தீயணைப்பு அதிகாரி P T K A Wilson மேலும் குறிப்பிட்டுள்ளார். கிராமங்களில் குறுகிய வட்டிக்கு கடன் வழங்கும் நிறுவனங்களால் மக்கள் நெருக்கடிக்குள்ளாவதாக கூறப்படுகிறது. பல்வேறு நுண் கடன் நிதி நிறுவனங்கள் நூற்று முப்பத்தைந்து சதவீதம் முதல் நூற்று அறுபத்தி ஐந்து சதவீதம் வரை மிக அதிகமான வட்டி வசூலிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடன் வழங்கிய பின்னர் குறித்த நிறுவனங்கள் தினமும் வட்டி மற்றும் அசல் தொகையை திரும்பப் பெற முயற்சிப்பதால் கிராமப்புற மக்கள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்குவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஈரானில் பல்கலைக்கழக மாணவர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களை மீண்டும் மேற்கொண்டுள்ளனர். பாதுகாப்பு தரப்பினால் கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட பாரிய ஒடுக்குமுறைக்கு பின்னர் முதற் தடவையாக பாரிய அளவில் போராட்ட ஊர்வலங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஷெரீப் தொழில்நுட்ப பல்கலைக்கழக மைதானத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது போராட்டக்காரர்களுக்கும் அரசு ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் இடம்பெற்றுள்ளது. தலைநகரத்தின் மற்றொரு பல்கலைக்கழகத்திலும் வடகிழக்கு பகுதியிலும் பேரணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் ஈரானை அண்டியுள்ள பிரதேசங்களில் அமெரிக்கா தனது இராணுவத்தினரின் பிரசன்னத்தை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ தாக்குதலை ஈரானுக்கு எதிராக நடத்துவது குறித்து பாதுகாப்பு தரப்பினருடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுத உற்பத்தியினை அதிகரிக்கும் செயற்பாட்டில் முனைப்புடன் ஈடுபட்டு வருவதாக அமெரிக்காவும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் சந்தேகிக்கின்றன. ஈரான் அதனைத் தொடர்ந்து மறுத்து வருவதுடன் சர்வதேச ஊடகங்கள் இவ்வாறு செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கை நிறுவனங்களின் தயாரிப்புகள் தொடர்பான சந்தை நடைமுறை, போட்டி சூழல், விலை நிர்ணயம் மற்றும் வெளிநாட்டு நுகர்வோரின் தேவைகள் குறித்து ஜெர்மனியில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் இறக்குமதி மேம்பாட்டு பிரிவு மற்றும் ஜெர்மனியில் உள்ள இலங்கை தூதரகம் என்பன இணைந்து அண்மையில் ஏற்பாடு செய்த கண்காட்சியின் பின்னர் இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சிக்கு மேலதிகமாக பல்பொருள் அங்காடிகளுக்கு சென்று அங்கு மேற்கொள்ளப்படும் வர்த்தக செயற்பாடுகள் குறித்து நேரடி அனுபவத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்ததாக இலங்கை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இது தவிர ஜெர்மனியில் இயங்கும் வாசனை திரவிய தொழிற்சாலைக்கும் இலங்கை வர்த்தகர்கள் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இலங்கை ஏற்றுமதியாளர்கள் ஐரோப்பிய சந்தை வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கு இந்த கண்காட்சி பெரும் பலனை அளித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர இலங்கை ஏற்றுமதியாளர்கள் சர்வதேச இறக்குமதியாளர்களுடன் நேரடியாக கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கும் இதன்போது சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றின் சூப்பர் எயிட் சுற்றின் இன்றைய நாளின் இரண்டாவது போட்டி இன்று இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே நடைபெறவுள்ளது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி விளையாட்டு மைதானத்தில் இன்றிரவு ஏழு மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முன்னர் இலங்கை அணி ஹரிப்ரோக் தலைமையிலான இங்கிலாந்து அணியுடன் மோதும் போட்டி கண்டி பல்லேகல சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டி குறித்து இங்கிலாந்து அணியின் தலைவர் ஹரி புரூக் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்டக்காரரான பெத்தும் நிசங்க தமது அணிக்கு பெரும் சவாலாக இருப்பதாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் பவர் பிளே ஓவர்களிலேயே சில விக்கெட்டுகளை வீழ்த்த முடியும் என்று நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று போட்டி நடைபெறவுள்ள அதே மைதானத்தில் முன்னதாக நடைபெற்ற இருதரப்பு இருபதுக்கு இருபது தொடரில் இலங்கையை மூன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோற்கடித்ததை இங்கிலாந்து அணியின் தலைவர் ஹரி புரூக் நினைவூட்டியுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். நான்கு மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்றுள்ளோரின் தண்டனையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகளை செயலிழக்கச் செய்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாது என கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. சமஷ்டி அதிகாரத்திற்காகவே தமிழ் மக்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீண்டும் நினைவூட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் காவல்துறையின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நீதி வேண்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஈரான் அரசாங்கத்திற்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.